வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மூன்று வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு நாலு முக்கிய அறிவிப்புகள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாளுக்கு நாள் புது புது முறைகளை பயன்படுத்தி நம்முடைய தகவல்களை திருடி வருகிறார்கள் மோசடியாளர்கள். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இணையத்தில் நடந்து வரும் பல மோசடிகளுக்கு மத்தியில் தற்போது புதிதாக கால் ஃபார்வர்டிங் அப்படின்ற ஒரு மோசடி பரவலாக அரங்கேறப்பட்டு வருகிறது. புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் இந்த மோசடியிலும் குறிப்பிட்டு ஒரு ஓடிபியை பயன்படுத்தி தான் வங்கியிலிருந்து பணத்தை திருடும் யுக்தி தான் மக்களே இது. இத்தகைய மோசடி செய்பவர்கள் குறிப்பிட்ட நம்பருக்கு ஃபோன் செய்து வங்கியிலிருந்து பேசுகிறோம் அல்லது தொலைத்தொடர்பு நிறுவனத்திலிருந்து பேசுகிறோம் என்பது போல முதலில் பேசுவார்கள். நம்பிக்கை பெறுவதற்கு எல்லா விதமான தகவலையும் வெளிப்படையாக கூறுவார்கள். பின்னர் நம்முடைய வங்கி கணக்கிலோ அல்லது மற்ற சேவைகளிலோ சிறு பிரச்சனை இருப்பதாக கூறி அவர்கள் கொடுக்கும் ஒரு எண்ணுக்கு ஃபோன் செய்தால் சரியாகிவிடும். நாமளும் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு நம்பருக்கு ஃபோன் செய்து விடுவோம். நம்முடைய அனைத்து எண்களும் அனைத்து வரக்கூடிய அழைப்புகளுமே மோசடிக்காரர்களின் எண்ணுக்கு ஃபார்வர்டாக தொடங்கும். அதன் பின்னர் உங்களுடைய வங்கி கணக்கு அவர்களுடைய இணையம் வழியாக ஆக்சஸ் செய்ய முயலும் போது உங்களுக்கு வரக்கூடிய ஓடிபி எண் அவர்களுடைய மொபைலுக்கும் ஃபார்வர்டு செய்யப்படும். அதை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை அவர்கள் திருட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற மோசடிகளில் சிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். யூஎஸ்எஸ்டி குறியீட்டுக்களில் எண்ணெழுத்து மற்றும் எழுத்துக்கள் மற்றும் ஸ்டார் மற்றும் ஆஷ் போன்ற சிறப்பு குறியீட்டுக்கள் இருக்கிறது. மேலும் இது பொதுவாக இந்த அம்சங்கள் ஸ்மார்ட் போன் இரண்டிலுமே வந்து இருக்கிறது மக்களே. தொலைத்தொடர்பு சேவைகள் மற்றும் யூபிஐ கட்டணங்கள் போன்ற பணிகளை செய்யவும் இது பயன்படுகிறது. தொலைத்தொடர்புலிருந்து பேசுகிறோம் அப்படின்றது போல காட்டிக்கிட்டு மோசடியை வந்து செய்கிறார்கள். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய மொபைல் கணக்கு ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக கூறி அவர்களுடைய சிம் கார்டில் ஏதேனும் பிரச்சனை இருப்பதாக கூறி பீதியை தூண்டி இந்த ஒரு மோசடியை செய்கிறார்கள் மக்களே. குறிப்பாக இந்த ஒரு கால் ஃபார்வர்டிங் மோசடிகளை செயல்படுத்த ஹேக்கர்கள் பாதிக்கப்பட்டவர்களை ஸ்டார் நானூற்றி ஒன்று ஆஷ் போன்ற குறியீட்டுகளுடன் ஒரு காலை போட்டு அதுக்கப்புறம் இந்த ஓடிபியை வந்து பண்ணுறாங்க மக்களே. அதனால் இது போன்ற அழைப்புகள்ல இருந்து உங்களுக்கு எதனா கால் வந்துச்சுன்னா துண்டித்து விடுங்கள். அதனால் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே மற்ற நபர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. நன்றி.